A S M INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த இரண்டரை வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது ரெண்டரை வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் அதை சனி ப சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து இந்த மீன ராசிக்காரங்களுக்கு நம்ம பார்க்கும்போது இப்போ அவங்களுக்கு வந்து ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆக போகுது. இவ்வளோ நாள் வந்து விரயச்சனி, விரயச்சனியில் நிறைய பண கஷ்டங்கள், பண விரயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, உறவுகளால் மனக்கசப்புகள், எடுக்கும் முயற்சிகளில் தடைகள், ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால் பிரச்சனைகள் வருவது, மற்றவர்களை நம்பி பணம் கொடுத்து திரும்ப தராமல் போகிறது, தொழிலில் முதலீடு போட்டு அதனால் மிகப்பெரிய இழப்புகள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். குடும்ப உறவுகளை கைவிடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ இந்த காலகட்டத்தில் அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ச தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த விஷயங்கள் பெரிதளவுக்கு எதிர்மறையாக நடந்திருக்காது. சரி, இப்போ ஜென்மச்சனி அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கும்போது எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாகும். தன்னால் முடியுமா முடியாதுன்ற ஒரு சுய சந்தேகம் அவங்களுக்கு ஏற்படும். மற்றவர்களை நம்பி எளிதில் ஏமாறக்கூடிய சூழல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். யாரோ யாரோ ஒரு திடீர்னு வந்து பார்த்தோம்னா நம்ம பஸ்ஸில் போயிட்டே இருப்போம், அவன் வந்து ஏதோ மயக்க மருந்து கொடுத்து நம்மளுடைய அணிகலன்கள்லாம் எடுத்து போய் நம்ம தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த இப்போ இந்த ஜென்ம சனியில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய நிலை இருக்குது. அதனால் வந்து யாரையும் இந்த காலகட்டத்தில் முழுமையாக நம்பக்கூடாது, யாரையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வம்புல மாட்டிக்கக்கூடாது. எந்த விஷயத்திலும் பொறுமையாக இருக்கணும். அவசர முடிவுகளை முக்கியமாக தவிர்க்கணும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா இந்த மாதிரியான விஷயங்களை படிக்கணும். நல்ல மியூசிக்ஸை கேளுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகள் குறைஞ்சி பாசிட்டிவ், எப்பயுமே நல்ல பாசிட்டிவான புக்ஸ் எல்லாம் படிங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தும். என்னால் முடியுன்ற எண்ணத்தை வந்து மனசில் அடிக்கடி நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க.
இருந்தாலும் இவங்களுக்கு இப்போ குரு பகவானின் சஞ்சாரமும் நாலாம் இடத்துல இருக்கு. ராகு கேது பகவான் சஞ்சாரத்தில் ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் இருக்கு. ஆறாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சனியாலையும் மற்ற கிரகங்களாலும் வரக்கூடிய எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய நுட் அறிவை கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால வந்து பெரிதளவுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்து ஒரு ஒன்றரை வருடம் கேது பகவான் சஞ்சாரம் சாதகமாக இருக்குது. அதற்கு பிறகு குரு பகவானின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக வந்துடும். அதனால வந்து ஜென்ம சனி உங்களுக்கு மிகவும் எதிராக இருக்கும் அப்படின்ற மாதிரி, அதனால நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி பெரிதளவு பயப்பட வேண்டாம். அது ஏற்கனவே சொன்னதுதான், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிதளவு பாதிப்பு இருக்காது. சரி, உங்களுக்கான ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வியாழக்கிழமையில போயிட்டு வழிபடுறது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி எள்ளுருண்டையை வந்து ரெகுலராக தினமும் எடுத்துக்கொள்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்படுத்தும்.